யோ, ஐநூறுரூவா பணம் குடியா.
கையில பணம் இல்லடி.
அப்ப பர்ஸ்ல எடுத்து கொடு.
பணமே சுத்தமா இல்லடி.
நீ குடியா, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன்.
ஒரு ரூபா கூட இல்லடி.
ஒரு ரூபா கூட கேட்கலையா? நான் ஐநூறு ரூபா மட்டும்தான் கேட்கிறேன்.
இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அங்க பக்கெட் இருக்காடி.
அதுல பணம் இருக்கா?
பால் டாயில் இருக்கு, எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கிளம்பு.
என்னை பார்த்தா எப்படியா தெரியுது? பணம் இல்லைன்னா சொல்ல வேண்டியதானே.
அததாடி இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்தான்.
சரியா, நான் எங்க ஆயா கிட்ட வாங்கிக்கிறேன்.
போடி போ, உன் ஆயா சுருக்கு பைய பணத்தை சுருட்டி வச்சிருப்பா, எடுத்துட்டு போய் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தின்னு, மூளையாவது நல்லா வளரும்.
ஏங்க, உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
நான் வேணா உங்க ஷர்ட்லாம் அயன் பண்ணி வைக்கவா?
ம், வேண்டாம்மா.
ரொம்ப வேலையாங்க. நான் வேணா உங்க கால் கையெல்லாம் அமுக்கி விடவா?
என்ன ஒரு அன்பு. ம், சம்பளம் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டையும் இஎம்ஐயில் எடுத்திருப்பாங்க.
கொஞ்சம் கூடவா மிச்சம் இல்ல?
ரொம்ப ஃபீல் பண்ணுற. சரி, ஒரு டீ மட்டும் போட்டு வா.
நீங்களே போய் போட்டு குடிங்க. இவர் மட்டும் எனக்கு வாங்கி தர மாட்டாராம், இவருக்கு மட்டும் நான் டீ போட்டு தரணுமா? எனக்கு என்ன வேற வேலை இல்ல?
காசு பணம் தொட்டு மணி மணி காசு.
என்னம்மா காலையில சூரியன் வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிக்கிறியா? அவ்வளவு நேரம் எதுக்கு தூங்குற?
சித்தி, சூரிய சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் தூங்க போயிடுது. நான் பத்து மணிக்கு தானே தூங்க போறேன். அது சீக்கிரம் எழுந்திரிச்சா நான் என்ன பண்றது?
அப்ப சூரியனுக்கு சோறு ஊட்டி தாளாட்டி பத்து மணிக்கு தூங்க வைடி. என்னடி ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணு இல்லடி, இனிமே என் புருஷனுக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன்.
சூப்பர் டி, வாழ்த்துக்கள். எங்க உன் புருஷனை காணோம்?
அவரு வீட்டுல சமைச்சிட்டு இருக்காரு.
ஏன் நீ சமைக்க வேண்டியதானே?
அதான் சொன்னேனடி, என் புருஷனுக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன்னு.
உன்னெல்லாம் கொள்ளடத்து பாலத்து மேல நிக்க வச்சு கொரவ மீன் தெரியுதான்னு குனிஞ்சு பார்க்க சொல்லி தள்ளி விடணும்.
இன்னொரு தடவை இப்படி பண்ணினா வெளுத்து விடுவேண்டி.
எதுக்கு ஓனரை திட்டுற?
எங்க அம்மா மூஞ்சில அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிட்டாடா.
எதுக்குடி?
அவங்க தான் மூஞ்சி சுருக்கம் சுருக்கமா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சேன். அது தப்பா?
தப்பே இல்லடி. செம்மறியாட்டுக்கு சேலை கட்டி தாலிய கட்டினா பாரு ஓனர், அதாண்டி தப்பு.
சித்தி, எங்க மாமா ரொம்ப கஷ்டப்படுறாரு, பாவம்.
ஒரு தடவை திருச்சி சமயபுரம் போயிட்டு வர சொல்லுடி, எல்லா கஷ்டமும் சரியாயிடும்.
அவர் சமயபுரத்துலதான் சித்தி இருக்காரு, பொம்மை வித்துக்கிட்டு.
முறிஞ்சு புடன்னு தெரிஞ்சு முருங்கை மரத்துல எதுக்குடி ஏறிக்கிட்டே இருக்க?
ஏமா கோவமா இருக்க?
எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட டெய்லியும் பணம் கேட்டு மிரட்டுறாரு சித்தப்பா.
என்னம்மா சொல்ற?
ஆமா சித்தப்பா, அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஐநூறு ரூபாய் கேட்டாரு, மறுநாள் நானூறு ரூபாய், அப்புறம் முந்நூறு, இருநூறு, இன்னைக்கு நூறு ரூபாய் கேட்டு டார்ச்சர் பண்றாரு.
பணத்தை வாங்கி என்னதான் பண்றாரு?
தெரியல சித்தப்பா.
கேட்க வேண்டியதானே?
நாங்க தான் பணமே கொடுக்கலையே, அப்புறம் எப்படி கேக்குறது?
பாத்துடோய், இவ அப்பனை கிணத்துல தள்ளி விட்டு குளத்துல போய் தேடிக்கிட்டு இருப்பா.
பரவாயில்லையே, இன்னைக்காவது ஷாப்பிங் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துட்டியே. எங்க காட்டு, என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம்.
இந்தாங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏய் சூப்பரா இருக்கே, எவ்வளோ ஆச்சு?
ஐயோ, மூவாயிரம் ரூபான்னு சொன்னா முப்பது நாளைக்கு புலம்பிட்டு இருப்பாரே. ஏங்க முந்நூறு ரூபாய் தாங்க, ரெண்டு சேலையும் சேர்த்தே அறுநூறு ரூபாய் தான்.
பொய் சொல்லாம சொல்லுடி.
ஏங்க முந்நூறு ரூபாய்க்கு போய் யாராவது பொய் சொல்வாங்களா? சத்தியமா முந்நூறு ரூபாய் தாங்க.
ஏய் சூப்பர் ரீ, பரவாயில்லையே, நீ கூட பர்ச்சேஸ் பண்ண கத்துக்கிட்டியே. சரி சரி சரி, இந்த புடவையை நான் எங்க அக்காவுக்கு கொடுத்துட்றேன். விலையும் ரொம்ப கம்மி தானே. காசு உனக்கு கொடுத்துறேன்டி, நீ போய் புதுசா எடுத்துக்க. அதுவும் இல்லாம இந்த கலர் உன்னைய விட எங்க அக்காவுக்கு தான் நல்லா இருக்கும்.
இது தேவையா அட போங்கய்யா.
ஏண்டி ரொம்ப நாள் வாழணும்னா என்ன பண்ணணும்?
கல்யாணம் பண்ணிக்கணும்டி.
கல்யாணம் பண்ணா ரொம்ப நாள் வாழலாமா?
இல்ல இல்ல, ரொம்ப நாள் வாழணுங்கிற ஆசையே போயிடும். என்னடி முறைக்கிற? உன்னெல்லாம் பிறக்கும் போதே புறக்குயில கல்ல கட்டி இறக்கிருக்கணும்.
பசிக்குதுடி, சமைக்காம உட்காந்துருக்க. இப்ப ஏன்டி சிரிக்கிற?
உனக்கு பசிக்குதா?
ஆமா. இப்ப எதுக்குடி மறுபடியும் சிரிக்கிற?
யோ, நீ தானே லவ் பண்ணும்போது சொன்ன, நீ சிரிச்சா போதும் என் பசி பறந்து போகும்னு.
அப்புறம் என்ன உணர? அவ சிரிப்ப பார்த்து பார்த்து பார்த்தே செத்து போயிடுறான்.
ஏங்க எத்தனை நாள் தானே பொறுமையா இருப்பேன்? ஒண்ணு ரோஜா விட்டுருங்க, இல்லைன்னா ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து என்னை விட்டுருங்க.
ஏய் விளையாடலையா, உண்மையை தானே சொல்ற?
இதுல யாரோ விளையாடுவாங்களா? உண்மையை தான் சொல்றேன்.
ஆ சரி, இந்தா ஐயாயிரம்.
ஆ சரி, என்ன எப்ப விடுறீங்க?
அதான் விட்டேனா போ.
என்ன விட்டுட்டீங்களா? ஏங்க என்னை வண்டியில கூட்டிட்டு வந்து ஷாப்பிங் மால்ல விட்டுவாங்க, அவ ஆட்டோ பிடிச்சி வந்துக்குவா.
இதான் சொன்னியா?
ஆமா இதை தான் சொன்னேன். நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்லை ஒன்றும் இல்லை.
வாங்க போலாம்.
வரேன்.
அப்பா ஏங்க கழுத்து ரொம்ப வலிக்குதுங்க.
சரி நான் ரோட்டுக்கு தான் போகிறேன், கழுத்துக்கு எதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
ஆ ஒரு அஞ்சு பவுன்ல நெக்லஸ் வாங்கிட்டு வாங்க.
பொண்ணுசாமி வீட்டுல பொண்ணு இருக்கா, என் தம்பிக்கு கேளுங்களா.
ஏண்டி அவன் என்ன ஐம்பது நூறு பொண்ணு வச்சுக்கிட்டு போறவங்களுக்கு பொண்ணு தந்துகிட்டு இருக்கான்? அவன் வச்சிருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணுடி. அந்த பொண்ணு நிறைய படிச்சிருக்கு, கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்கறாங்க. உன் தம்பி என்ன படிச்சிருக்கான்?
நானும் கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்லியிருந்தா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? என் தம்பிக்கு நானே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்க வேலையை பாருங்க.